எம்முடைய முஸ்லிம்களில் பலர் இந்த மாதத்துடைய சிறப்பை அறிவதில்லை இந்த மாதத்தில் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லு அலேஹி வசல்லம் அவர்கள் கொண்டிருந்த சுண்ணாவை அறிவதில்லை அல்லது செயல்படுத்துவதில்லை அல்லாஹ் அவர்களை மன்னிக்கட்டும் அல்லாஹ் எம்முடைய பாவங்களை மறைக்கட்டும் மன்னிக்கட்டும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகிவ செல்லம் இந்த ஷாபானுடைய மாதத்திற்கு கொடுத்த கண்ணியம்

குறைவான நாட்களை இந்த ஷாபானுடைய மாதத்தில் விடுவார்களை தவிர நோன்பு நோற்பதிலிருந்து முழுமையான ஷாபானுடைய மாதத்தில் குறைவான நாட்களை தவிர அல்லாஹுடைய தூதர் பெரும்பான்மையாக இந்த ஷாபானுடைய மாதத்தில் நோன்பை வைத்தார்கள் என்று இம்ம முஸ்லிம் ரஹிமகுல்லா தங்களுடைய ரிவாயத்தில் பதிவு செய்கிறார்கள் மஹமது ரஹிமகுல்லா இவனு மாஜா கிரந்தங்களில் பதிவு செய்யப்படுகிறது ஹசனுடைய தரத்தில் உஷாமாயுனு செய்திருதையல்லாஹ் ஹோன் கோவர்கள் கூறுவதாக அவர்கள் கேட்கிறார்கள் அல்லாஹுடைய தூதரிடத்தில் அல்லாஹுடைய தூதரே மற்ற எந்த மாதங்களிலும் வைக்காத நோன்புகளை எல்லாம் இந்த ஷாபானுடைய மாதத்தில் நீங்கள் வைப்பதாக நாங்கள் பார்க்கிறோமே அல்லாகுடைய தூதர் செல்லல்லாஹ் வலையுவர் செல்லம் பதில் சொன்னார்கள் ஆம் ரஜபுக்கும் ரமதானுக்கும் இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் பெரும்பான்மையான மக்கள் பொடுவோக்காக இருக்கிறார்கள் وهو شهر كيلنج المؤمن قال وهو شهر يرفع فيه الاعمال الى رب العالمين عند ماذا تلدان رب العالمين ادتل عمل غل ويرتا محمد رسول الله صلى الله عليه وسلم شناغل واحب ان يرفع عملي وانا صائم نان نون باليا نيرتل என்னுடைய அமல்கள் அல்லாஹுடத்திலே உயர்த்தப்பட வேண்டும் என்பதை ரசூலாகிய நான் விரும்புகிறேன் இன்னும் சிறப்புகள் நீண்டு கொண்டே போகிறது அல்லாஹுடைய தூதரை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்றால் அல்லாஹுடைய தூதரின் மீது முஹப்பத்தை நீங்கள் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அஷ்ஹது முகமது என்று சாட்சி கூறுவதற்கு நான் தகுதியானவர்கள் என்றால் அல்லாஹுடைய தூதர் எப்படி ஷாபானுடைய மாதத்தில் அதிகமான நோன்புகளை வைத்தார்களோ அது போன்ற நோன்புகளை நோட்பதுதான் முகம்மது அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றக்கூடியவர்களுக்கு அடையாளமாகும் அல்லாஹ் கூறுகிறார் நீங்கள் அல்லாஹுவை விரும்புகிறீர்கள் என்று சொன்னால் சுபான் அல்லா நான் நேசிக்கிறேன் என்னை படைத்தவனை பரிபாலிப்பவனை உணவளிப்பவனை அதிகாரம் செலுத்துபவனை என்னுடைய நேசிக்கிறேன் என்று சொன்னால் என்ன செய்யுங்கள் பின்பற்றுங்கள் என்னை பின்பற்றுங்கள் நபியை சொல்லுங்கள் என்னை பின்பற்றுங்கள் பின்பற்றினால் தூதரனு தூதருடைய வழிமுறையின்படி நடந்தால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான் அல்லாஹுவை நீங்கள் நேசிக்கிறீர்கள் என்றால் தூதரை பின்பற்றுங்கள் அல்லாஹ் உங்களை நேசிப்பான் அது மட்டுமல்லும் உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவன் அல்லாஹ் ரஹீம் இறக்க குணமுடையவன் கண்ணியத்துக்குரியவர்களை அல்லாஹுடைய வழிமுறை இரண்டாவது அல்லாஹுடைய அமல்கள் உயர்த்தப்பட்டு காண்பிக்கப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்னுடைய அமல் உயர்த்தப்படும் பொழுது என் ரப்பு என்னுடைய அமலை பார்க்கும் பொழுது நான் நோன்பாலையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் அப்படி என்றால் அமல்களில் குறைவாட பாவங்களையே தங்களுடைய வாழ்வின் சொந்தமாக கொண்டிருக்கக்கூடிய நாமல்லாம் எவ்வளவு அமல்களை அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹுடைய தூதர் செய்ததை விட எவ்வளவு அமல்களில் அல்லாஹுவை நாம் நெருங்க வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே ஆம் எம்முடைய அமல்கள் இந்த மாதத்திலே உயர்த்தப்படும் அது மட்டுமல்ல ஒவ்வொரு நாளும் எம்முடைய அமல்கள் அல்லாஹுடத்திலே உயர்த்தப்படுகிறது பகல் வருவதற்கு முன்னால் இரவுடைய அமல்கள் இரவு வருவதற்கு முன்னால் பகலுடைய அமல்கள் அல்லாஹ் விட காண்பிக்கப்படுகிறது நாம் ஏதோ எழுந்திருக்கிறோம் சாப்பிடுகிறோம் உறங்குகிறோம் உலகத்துடைய தேவைகளை தேடி செல்கிறோம் என்றுதான் நாம் எம் எண்ணிக் கொண்டிருக்கிறோம் ஆனால் என்னுடைய அமல்கள் கணக்கிடப்படுகின்றன என்னுடைய அமல்கள் எழுதப்படுகின்றன ரஃப்பிட ஒவ்வொரு நாளும் காண்பிக்கப்படுகின்றன சுபான் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் சொல் அல்லாஹ் அல்லப் சொன்னார்கள் இன்னல்லாஹ் அல்லாஹனா

எம்முடைய எல்லா அமல்களும் அல்லாஹ் இடத்திலே காண்பிக்கப்படுகிறது இந்த அடியான் என்ன செய்தான் இந்த அடியான் என்ன பாவம் செய்தான் இந்த அடியான் என்ன குற்றம் செய்தான் அமலும் முறையிடப்படுகிறது அதிலும் குறிப்பாக இந்த ஷாபானுடைய மாதத்தில் அல்லாஹ் அல்லாஹு ரப்பூலமின் இடத்திலே எம்முடைய அமல்கள் உயர்த்தப்பட்டு காண்பிக்கப்படுகிறது உங்களுடைய ரபுக்கு நீங்கள் உறுதி கொடுங்கள் இருக்கும் வரை அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறையை பின்பற்றி ஷாபானில் அதிகமான நோன்பை நான் நோர்ப்பேன் என்று அல்லாஹு இதற்கு